வணக்கம் மக்களை, திருவண்ணாமலை கோவிலின் அற்புதமான ரகசியங்கள் பற்றி தான் தெரிஞ்சிக்க போகிறோம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகளை கொண்ட தலம் திருவண்ணாமலை. எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயம் 24 ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்துள்ளது. திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களுள் முதன்மையானது. பஞ்சபூத தலங்களுள் இது அக்னி தலம். இத்தலத்தில்தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்தன. பிரம்மன் திருமாலின் ஆணவம் அழிந்த தலம். அர்த்த நாதீஸ்வரர் கோலம் கொண்ட தலம். கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம். ஆதார தலங்களுள் இது மணிப்பூரக தலம். இத்தல மலையுச்சியில் ஏற்படும் மகா தீபத்தால் இது உலக புகழ்பெற்ற தலம். எந்த கிழமைகளில் கிரிவலம் சென்றால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். திங்கட்கிழமை கிரிவலம் மேற்கொண்டால் பாவ கணக்கு குறைந்து புண்ணிய கணக்கு மேலோங்கும். செவ்வாய்க்கிழமை கடன் தீரும், தீவினைகள் போக்கும், வறுமை நீங்கும், சகல சம்பத்துகளும் தேடி வரும், கர்ம வினைகள் நீங்கும். என்ன நினைத்து கிரிவலம் செல்கின்றோமோ அந்த காரியம் உடனே கைகூடும். புதன்கிழமை கலைகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும், மோட்சம் கிட்டும். வியாழக்கிழமை குரு அருள் கிடைக்கும், ஞான சித்தி ஏற்படும். இந்த ஜென்மம் மட்டுமின்றி பல ஜென்ம குருமார்களின் ஆசி கிடைக்கும். வெள்ளிக்கிழமை கிரிவலம் மேற்கொண்டால் செல்வ நலன் கிடைக்கும், வைகுண்ட பேறு கிடைக்கும், குழந்தை பேறு கிடைக்கும். சனிக்கிழமை கிரிவலம் மேற்கொண்டால் பிறவி பிணி போகும், வியாபாரத்தில் உச்ச நிலை ஏற்படும், நவகிரக தோஷங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். பௌர்ணமி கிரிவலம் அனைத்து நலன்களையும் தரக்கூடியது. எதை நினைத்து செல்கிறோமோ அதை நிறைவேற்றி அத்தனை நலன்களையும் தரக்கூடியது. அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும் அற்புத சக்தி கிரிவலத்திற்கு உண்டு. திருவண்ணாமலையின் அஷ்டலிங்க வழிபாடு பற்றி தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அஷ்டலிங்கங்கள் உள்ளன. இந்த லிங்கங்களை பூஜித்து வந்தால் இறைவனின் அருள் பெற்று வாழ்வில் மன நிம்மதியையும் சகல சௌகாரியங்களையும் பெற முடியும். கிரிவல பாதையை சுற்றி வரும்போது முதலில் இந்திரலிங்கம் உள்ளது. இந்த லிங்கத்தை தேவர்களின் தலைவனான இந்திரனால் வணங்கப்பட்டது. இந்திரலிங்கத்தை வழிபடுவதால் வீண் பழி வராது, அடிக்கடி தவறுகள் நடக்காமல் இருக்கும். இந்த லிங்கத்தை மனதார வணங்குவோருக்கு மனதுக்கு பிடித்த வேலை கிடைக்கும். இக்கோவிலுக்கு அருகே இந்திர தீர்த்தம் உள்ளது.
அக்னிலிங்கம். கிரிவல பாதையில் இரண்டாவதாக அமைந்திருப்பது அக்னிலிங்க தலம். பல யுகங்களாக திருவண்ணாமலையை அங்க பிரதர்சனம் செய்து வந்த மூன்று ருத்ர மூர்த்திகளின் திருமேனிகளும் ஒரு இடத்தில் வரும்போது குளுமை பெற்றன. அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது சுயம்புலிங்கமாக சிவபெருமான் காட்சியளித்தார். இந்த இடமே அக்னிலிங்கம் தலமாக விளங்கி வருகிறது. அக்னிலிங்கத்தை வழிபடுபவர்களுக்கு கற்பு, சத்தியம், தர்மம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கி வளமான வாழ்க்கை பெற இறைவன் அருள் புரிவார். யமலிங்கம். கிரிவல பாதையில் மூன்றாவதாக இருப்பது யமலிங்க தலமாகும். முற்காலத்தில் யமதர்மன் அண்ணாமலையாரை வணங்கி அவரது அருள் பெறுவதற்காக திருவண்ணாமலையை அங்க பிரதர்சனம் செய்தார். அப்போது அவரது பாதப்பட்டம் இடமெல்லாம் தாமரை பூக்கள் மலர்ந்தது. அந்த இடத்திலேயே இறைவன் ஜோதிமயமாய் லிங்க வடிவில் தோன்றி அருள் புரிந்தார். இதுவே யமலிங்கத்தின் வரலாறாகும். யமலிங்கத்தை வழிபட்டால் யமபயம் இன்றி நிம்மதியான வாழ்க்கையை பெறலாம். நீதி தவறாமல் நடக்கலாம். நிருதிலிங்கம். கிரிவல பாதையின் நான்காவதாக அமைந்திருப்பது நிருதிலிங்க தலமாகும். நிருதீஸ்வரர் பல யுகங்களாக அண்ணாமலையாரின் அருள் வேண்டி வணங்கி வந்தார். அவர் கிரிவலம் சுற்றி வந்தார். ஒரு நாள் நிருதீஸ்வரர் கிரிவலம் வந்தபோது தென்மேற்கு திசையில் ஒரு குழந்தையின் சத்தமும் சலங்கை ஒலியின் சத்தமும் கேட்டது. இதைத் தொடர்ந்து சத்தம் வந்த இடத்தை நிருதீஸ்வரர் தேடி சென்றார். அந்த இடத்திலிருந்து அருணகிரியை வணங்கினார். அப்போது அவர் எதிரே பிரதிரூபலிங்கம் தோன்றியது. இந்த லிங்கத்தை நிருதீஸ்வரர் வணங்கி வழிபட்டார். இதுவே நிருதிலிங்கமாகும். நிருதீஸ்வரர் லிங்கத்தை பூஜித்து அனாதை குழந்தைகளுக்கு உணவு, உடை, கல்வி ஆகியவற்றை அளித்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். வருணலிங்கம். இது வருண பகவான் வழிபட்டதால் உருவான லிங்கமாகும். கிரிவல பாதையில் ஐந்தாவதாக அமைந்திருப்பது வருணலிங்க தலமாகும். அண்ணாமலையாரின் அருளை பெறுவதற்கு வருண பகவான் தனது கால் முட்டியால் மலையை பிரதட்சணம் செய்தார். அப்போது சூரியலிங்கத்தின் அருகே மிக பெரிய நீரூற்று காணப்பட்டது. புண்ணியம் தரும் அந்த நீரை தனது உடலில் தெளித்து கொண்ட வருண பகவான் அண்ணாமலையாரை வணங்கினார். அப்போது அவரின் அருகில் ஒளிமயமான அழகில் லிங்கம் ஒன்று தோன்றியது. இதுவே வருணலிங்கமாக வழிபட்டு வருகிறது. வருணலிங்கத்தை வழிபடுபவர்களுக்கு தன்னினால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். சிறுநீரக வியாதிகள், சர்க்கரை மற்றும் நீர் சம்பந்தப்பட்டமான நோய்கள் இந்த லிங்கத்தை பூஜித்து வருபவர்களுக்கு நீங்கிவிடும்.
வாயுலிங்கம். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஆறாவதாக அமைந்திருப்பது வாயுலிங்க தலமாகும். வாயு பகவான் கழுகுமலையை சுவாசத்தை நிலைநிறுத்தி கிரிவலம் வந்தபோது அடி அண்ணாமலை அருகே மிகவும் சுகந்தமான நறுமணம் வீசுவதை கண்டார். அந்த இடத்திற்கு சென்றபோது பஞ்ச கிருத்திகா பூக்களின் நடுவில் சுயம்பு லிங்கமாய் சிவபெருமான் தோன்றி அருள் புரிந்தார். அவரை வாயு பகவான் வழிபட்டு பூஜைகள் நடத்தினார். இதுவே வாயுலிங்கத்தின் வரலாறாகும். வாயுலிங்கத்தை தரிசிப்பவர்களுக்கு சுவாசம், இருதய நோய்கள் போன்றவை அண்டாது. குபேரலிங்கம். குபேர பகவான் தியானத்தில் ஆழ்ந்த நிலையில் இரு கைகளையும் தலைக்கு மேல் கூப்பிய வண்ணம் குதிகால் நடையுடன் திருவண்ணாமலையை வலம் வந்தார். பல யுகங்களாக கிரிவலம் வந்த பின் அவருக்கு அருணாச்சலேஸ்வரரின் காட்சி அளித்து அருள் புரிந்தார். அந்த இடத்தில் தோன்றிய லிங்கத்தை குபேரன் வழிபட்டார். இதுவே குபேரலிங்கமாகும். குபேரலிங்கத்தை வழிபடுபவர்களுக்கு செல்வம் கொளிக்கும். மேலும் முறையற்ற வழிகளில் பணத்தை சம்பாதிப்பவர்களுக்கு பாவங்கள் நீங்கும். ஈசானிய லிங்கம். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் எட்டாவதாக அமைந்திருப்பது ஈசானிய லிங்க தலமாகும். பினுகிய திரர் என்ற தேவர் கண்களை மூடியவாறு பல யுகங்களாக திருவண்ணாமலையை வலம் வந்தார். அப்படி ஒரு நாள் அவர் கிரிவலம் வந்தபோது ஒரு இடத்தில் யாரோ ஒருவர் குலுங்கி குலுங்கி ஆடும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தார். அங்கு அதிகார நந்தீஸ்வரர் அருணாச்சலேஸ்வரர் வலம் வந்து ஆனந்த கூத்தாடும் காட்சியை கண்டார். இந்த இடத்தின் அருகே ஔஷத தீர்த்தீஸ்வரராக லிங்க வடிவில் சிவபெருமான் தோன்றினார். இதுவே ஈசானிய லிங்கமாகும். இத்தலத்தில் பினுகியரித்திரர் பூஜித்து வழிபட்டு வந்தார். ஈசானிய லிங்கத்தை வழிபடுவதால் ஏழரை நாட்டு சனீஸ்வரரின் தொல்லைகளிலிருந்து விடுபட முடியும்.